கொல்கத்தா சம்பவம் நாடு முழுவதும் பல்வேறு தரப்பு மக்களை உலுக்கியுள்ளது. அப்படி ஒரு விஷயத்தை போடும்போது அந்த விஷயத்தை தோண்ட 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 பல்வேறு விஷயங்கள் பூதாகரமாக வெளி வெளிவந்துட்டு இருக்கிறது. அப்படி ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா, அந்த மருத்துவமனையில் பண்ண சில விஷயங்கள், அவரோட அந்த பலாத்காரம் பண்ண பெண்ணுக்கு தகவல் சொல்வதில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கதா வந்து நேற்று நான் நாடு முழுவதும் அந்த ஒளிப்பதிவு வெளியே இந்த லீக் ஆகிடுச்சு. அதாவது ஃபோன் கால்ஸ் மொத்தம் மூணு ஃபோன் கால்ஸ் லீக் ஆகிடுச்சு. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த இந்த மருத்துவமனையிலேருந்து அந்த பெண் வந்து பெண்ணை பற்றி தகவல் கூறுவதற்காக அவர்களுக்கு அவர்கள் பெற்றோர் கூப்பிட்டு அழை அழைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த பேசுகிற பெண்மணி வந்து உதவு உதவி சூப்பரண்டாக இருந்திருக்காங்க. அந்த பெண் பெண்மணி உதவி சூப்பரண்டாக அந்த மருத்துவமனையில் இருந்திருக்காங்க. அந்த பெண்மணி கிட்டத்தட்ட ஒரு மூணு கால் பண்ணிருக்காங்க. முதல் கால் வந்து ஒரு எழுபத்தி ரெண்டு வினாடிகள், இரண்டாவது கால் ஒரு நாற்பத்தாறு வினாடி, மூன்றாவது கால் இருபத்தி வினாடி ஷார்ட் கால் சொல்லியிருக்காங்க. இந்த மூன்று கால்லையும் ஒரு ஒரு காமனான விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் பெண் வந்து ஒரு ஐசியூவில் ஒரு இதில் இருக்காங்க, அவளுக்கு என்ன ஆச்சுன்னு உங்கள் பெற்றோர் கேட்கப்படும்போது, அது நான் நான் மருத்துவர் இல்லை, நீங்கள் வந்து மருத்துவர்கிட்ட கேட்டுங்க. அது மூணு காலையும் காமனான ஒரு விஷயமா சொல்கிறாங்க. எந்த ஒரு இந்த மூணு விஷய காலையும் வந்து உங்க அந்த பெண் இறந்ததை பற்றியோ இல்லையோ இதை பற்றியோ அவங்க சொல்லவே இல்லை. இப்படி இருக்கும் பொழுது மூன்றாவது காலில் வந்து கொஞ்சம் நெருக்கடியாக கேட்கப்படும்போது உங்கள் பெண் வந்து இயற்கைக்கு மாறான மரணத்தில் இருந்திருக்கிறார், அப்படி அதாவது தற்கொலைக்கு இயற்கைக்கு மாறான மரணத்தில் இருந்திருக்கான்னு சொல்லி தகவல் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி ஒரு ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துறாங்க. இவ்வளோ நடந்த பிறகும் இந்த இந்த மருத்துவமனை எந்த ஒரு ஒரு எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் பதிவு பண்ண, அதாவது காவல்துறை காவல்துறை அழைத்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணலை. காவல்துறையும் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் வந்து எந்த ஒரு அந்த குற்றப்பின்னணி பற்றி விசாரிக்கப்படவில்லை, எஃப்ஐஆர் பதிவு இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த செய்தி வந்து நாடு முழுவதும் நேற்று ஓடி இருக்கு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு கொடூரமான சம்பவம் ஆர்ஜிகர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நடந்தக்கூடிய இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா, அது அதாவது ஒரு பெண் வந்து மிக கொடூரமாக ஒரு பலாத்காரம் செய்யப்பட்டு அவள் வந்து மரணம் அடைந்திருக்கிறாள். ஆனால் அந்த மரணத்தை எப்படி இன்னைக்கு வந்து அந்த வெஸ்ட் பெங்கால் அரசும் அந்த மருத்துவமனையை ஹேண்டில் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் இதையும் விட கொடூரமானதாக நான் பார்க்கிறேன். அந்த பெண்ணினுடைய பெற்றோருக்கு மூணு தடவை இவங்க ஃபோன் பண்ணியிருக்காங்க. முதல் தடவை அவங்க ஃபோன் பண்ண பொழுது உங்கள் பெண் வந்து உடனடியாக நீங்கள் வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு, மருத்துவமனைக்கு, உங்கள் பெண் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறாள், இவ்வளோதான் அவங்க சொல்கிறாங்க. என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு நான் சூப்பரடென்ட் நான் சொல்ல முடியாது அப்படின்றாங்க. அதுக்கு அடுத்ததாக நீங்கள் வந்து எமர்ஜென்சிக்கு வாங்க, உங்கள் பொண்ணு எமர்ஜென்சியில் இருக்கா, ஐசியூவில் இருக்கா, நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அழைப்பு எடுக்கிறார்கள்.
ஐசியூவில் இருக்காங்க.
மூன்றாவது அழைப்பு வரும்பொழுது மூன்றாவது அழைப்பில் அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்கள் பொண்ணு வந்து தற்கொலை செய்து கொண்டுட்டாள் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதில் நல்லா பார்க்கணும். இப்போ இந்த ஃபோன் கால் எல்லாமே எப்போ வெளி வந்திருக்குன்னா, இப்போ நீதிமன்றம் இந்த வழக்கை வந்து சுமோட்டோவாக எடுத்திருக்கிறது. இப்படி சுமோட்டோவாக எடுத்திருக்கும் பொழுது இப்போ தான் இந்த ஆடியோ கால்கள் இப்போ வந்து அங்கே சப்மிட் செய்யப்படுகிறது நீதிமன்றம் கேள்விகள் கேட்ட பிறகு. இதில் ஒரே ஒரு முக்கிய ரொம்ப ஒரு கொடுமை கொடூரமான விஷயம் என்னென்னா, அந்த பெற்றோர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் காக்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த பெண்ணை. அவங்க சொல்கிறாங்க குற்றச்சாட்டு, நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், அவ்வளோ அவசரமாக எங்களை வர சொன்னாங்க, எங்கள் பெண்ணை காமிக்கல. கடைசி காலில் தற்கொலைன்னு சொன்னபோது என்ன காரணம்? ஏன்னா இவங்க வந்து ஒரு ஒரு மணி நேரம், அதாவது இந்த ஃபோன் கால்கள்லாம் வருவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னாடி அந்த பெண் அந்த காலேஜுக்கு ஒரு அந்த ஷிஃப்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்கள்ட்ட பேசியிருக்காங்க, நான் வந்துட்டேன், ஷிஃப்ட்டுக்கு ஜாயின் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இடைப்பட்ட இந்த குறுகிய காலத்தில் என்ன நடந்திருக்கும் பொழுது அந்த பெற்றோரினுடைய தவிப்பு என்னவாக இருந்திருக்கும் அப்படின்னு இந்த இடத்துல பார்க்கணும். இதெல்லாம் முடிஞ்சு அவங்க வந்து அந்த பெண்ணை பார்க்கும் பொழுது அவங்க வந்து ஒரு ஒரு பெட்ஷீட்டில் தரையில் போட்டிருந்திருக்காங்க அந்த பாடியை. பெட்ஷீட்டில் அவனுடைய கால்கள்லாம் வந்து அகண்டு கிடந்திருக்கு, துணி இல்லாமல் அவ்வளோ ஒரு கொடூரமான காட்சியை அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அப்போ அந்த இடத்துல போலீஸ்காரங்க இருந்திருக்காங்க. ஆனால் அந்த காலேஜ் டீன் அப்போ வரைக்கும் போலீஸ்காரர்களை கூப்பிட்டு இதற்காக இது ஒரு அன்நேச்சுரல் டெத், இதுக்கு நீங்கள் வந்து இதுக்கு ஒரு எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு சொல்லவே இல்லை, இதுக்கு நீங்கள் வழக்கு பதியணும், எப்படி இந்த சம்பவம் நடந்தது அப்படின்னு தெரியல, இதை உடனடியாக விசாரிக்கணும், கார்டன் ஆஃப் பண்ணணும், எதுவுமே சொல்லலை. அந்த மாதிரியான ஒரு அழைப்பு டீனிடமிருந்து செல்லவே இல்லை. ஏன் அதை செய்யலைன்னு இன்னைக்கு நீதிமன்றம் கரெக்டான ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அப்போ இது வரைக்கும் வந்து இவ்வளவு நாள் போராட்டம் நடந்திருக்கிறது. அதற்கப்புறம் அவங்க அவங்களுடைய அந்த பெண்ணுடைய தந்தை மட்டும்தான் இந்த பாடியை நான் வாங்குவேன்னு சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் தான் போலீஸ் அதுக்கு எஃப்ஐஆரே பதிந்திருக்கிறார்கள். அதற்கப்புறம் அதை விட கொடுமை என்னன்னா, உடனடியாக இந்த பொண்ணுடைய பாடியை வந்து கிரிமினேட் பண்ணி ஆகணும், உடனடியாக கிரிமினேட் பண்ணுங்கன்னு சொல்லி அவர்களை வற்புறுத்தி இருக்கிறார்கள், அழுத்தம் கொடுத்து அவர்களை வற்புறுத்தி இருக்கார்கள்.
அழுத்தம் பண்றோம்.
இதெல்லாம் எப்படி ஒரு எவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு பாருங்க. இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்ததுனால தான் இன்றைக்கு அங்கே வந்து வங்காளம் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை இன்னைக்கு கையில் எடுத்து பற்றி எரியக்கூடிய ஒரு நிலையில் இன்னைக்கு இருக்குது. இன்றைக்கு அந்த போராட்டம் வெகு தீவிரமாக இன்னைக்கு போய் கொண்டிருக்கிறது. இன்னொரு கொடுமை என்னன்னா, இந்த டீனை சஸ்பெண்ட் பண்றாங்க, ஏன் இது பண்ணலைன்ட்டு. உடனே அடுத்த நாளே அவர் வேற ஒரு காலேஜுக்கு அவரை வந்து அனுப்புறாங்க.
அடுத்த ஆறு மணி நேரத்தில் அவருக்கு வேற ஒரு காலேஜ்
ஆறு மணி நேரத்தில் வேற ஒரு காலேஜ். என்ன ஒரு கொடுமை அது! அப்ப இன்றைக்கு இவ்வளோ பெரிய போராட்டம் நடக்க ஆரம்பிச்ச உடனே இன்னைக்கு மம்தா சொல்றாங்க, டே இன்னைக்கு வங்கம் பற்றி, அதாவது இதற்காக போராடுகிறார்கள், இதற்காக போராடக்கூடிய பாஜகவினர் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்படுகிறது, அவர்கள் தாக்கப்படுகிறார்கள் இதற்கு எதிராக போராட்டம் நடத்தவர்கள் மேல. அப்ப இது நடந்த உடனே இப்ப சொல்றாங்க, அப்ப பாஜக சொல்றது நாங்கள் வங்கதேசத்தை முற்றுகையிடுவோம் அப்படின்னு அவங்க சொன்ன உடனே இந்த அம்மா இப்ப பேசுறாங்க, மேற்கு வங்கம் பற்றி எரியுமானால் டெல்லி பற்றி எரியும், ஒடிசா பற்றி எரியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு சொல் ஒரு விஷயத்த அவங்க வன்முறையா திரும்ப அதுக்கு ஒரு விஷயத்த பேசுறாங்க. அப்ப நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, நீ எந்த தைரியத்துல வந்து நீங்க வந்து டெல்லி பற்றி எரியும், ஒடிசா பற்றி எரியும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இவ்வளவு மாவட்டங்களை நீங்க குறிப்பிட்டு நீங்க சொல்றீங்க. நடந்தது ஒரு அயோக்கியத்தனமான ஒரு நிகழ்வு உங்க மண்ணில் நடந்திருக்கு, இவ்வளவு சம்பவங்கள் அங்க நடந்திருக்கு. அப்ப இந்த சம்பவங்களை நீங்கள் தட்டி கேட்காம இப்படி ஒரு எச்சரிக்கையை நீங்க விடுக்கிறீங்க ஒரு முதல்வர் அப்படின்னா அது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு நிலைமை. அதுக்கப்புறம் சொல்றாங்க, இன்னைக்கு அதுக்கப்புறம் சொல்லியிருக்காங்க, நாங்களும் வந்து இந்த எந்த விக்டிம் அந்த பெண்ணிற்கு ஆதரவாகத்தான் நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்கு மரண தண்டனை வழங்கக்கூடிய அதிகாரத்தை மத்திய அரசு கொடுத்தால் நான் உடனடியாக அந்த அவருக்கு நான் மரண தண்டனை வழங்க தயாராக இருக்கிறேன், நாங்கள் ஒரு சட்டத்தை இயற்றுவோம், அந்த சட்டத்தை உடனடியாக கவர்னர் வந்து எப்ப சொல்றாங்க இதெல்லாம்?
பெரும் போராட்டங்கள்.
இன்னைக்கு பெரும் போராட்டம் நடத்தி இன்னைக்கு மேற்கு வங்கமே பற்றி எறியக்கூடிய ஒரு நிலை வந்து நாடு முழுவதும் இவர்களை பார்த்து இன்னைக்கு காரி துப்புன ஒரு சூழ்நிலைக்கு அப்புறம் இந்த இந்த இது பேச்சை இன்றைய பேசுகிறார்கள்.
இதில் இதில் உச்சக்கட்ட விஷயம் என்னென்னா, மக்கள் மிகப்பெரிய நகைப்புக்களான விஷயம் என்னன்னா, அந்த அம்மா வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, பேரணி, மிகப்பெரிய பேரணி, யாருக்கு எதிராக பண்ணார்கள் என்று மக்கள் கேள்வி கேட்கிறார்கள்.
ஆமா, அவங்க சொல்லியிருக்காங்க அது பாஜகவுக்கு எதிராக இந்த பேரணி நடத்துறாங்க. எதுக்கு பாஜகவுக்கு எதிராக நடந்ததே உங்க ஆட்சி தானே, உங்க ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போனதுனால தானே இவ்வளவு பெரிய ஒரு சம்பவம். இன்றைக்கு டாக்டர்களுக்கு பாதுகாப்பற்ற நிலை இன்னைக்கு இருக்குங்கிறது தானே அவங்க கேள்வி. மேற்கு வங்கத்துல இந்த ஒரு சம்பவம் மட்டும் கிடையாது, மக்கள் இன்னைக்கு திரண்டு எழுந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு பெண்களுக்கு எதிராக அங்க நடந்தக்கூடிய அவ்வளவு வன்முறையும் சேர்த்து இன்றைக்கு உச்சகட்டமாக இன்றைக்கு இந்த போராட்டம் அங்க நடந்துட்டு இருக்கு. நம்ம கேள்வி என்னன்னா, இவங்களுடைய இந்திய கூட்டணியில ரெண்டு பேர் இருக்காங்களே, இந்த பிரியங்கா காந்தி எப்ப பார்த்தாலும் ஒரு கேண்டில் எடுத்துட்டு இல்லைன்னா நான் அந்த என்னது ஹத்ராஸுக்கு நான் போறேன் அப்படின்னு சொல்லி தடையெல்லாம் மீறி ஹத்ராஸுக்கெல்லாம் நான் போவேன்னு சொல்லி கிளம்புனாங்களே, ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தினாங்களே, போக வேண்டியதுன்னு போயிருக்கலாம்ல மேற்கு வங்கத்துக்கு. நீங்க நியாயமா போய் அந்த பேரண்ட்ஸை பார்த்து நீங்க ஆறுதல் கூறியிருக்கணுமா வேண்டாமா? இங்க எவ்வளோ நாளா இந்த பிரச்சனை இங்க நடந்துட்டு இருக்கு, ஏன் போகல? ஏன் அதை பத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட நீங்க விடல? மேற்கு வங்கத்துல இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கே அப்படின்ற கேள்வி ராகுல் காந்தி கேட்ட கேட்டபோது எங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணாத அப்படின்னாரு. ஆனா அதே மத்திய பிரதேசத்தில் நடந்த உடனே அதற்கு அவர் வந்து பேசுறாரு. அப்ப உங்களுடைய இந்த நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு கற்பழிப்பு, ஒரு பலாத்காரம், அது அவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் கூட அரசியல் கண்ணோட்டத்தை வைத்து அரசியலாக மட்டும்தான் பார்க்குறவங்க. நீங்கள் மக்கள் நலனையோ இல்லை இந்த பெண்கள் நலனை பற்றியோ இவங்க யாரும் கவலைப்படல. ஏன் அந்த அம்மா இங்கே இருக்கே ஒரு அம்மா தமிழ்நாட்டில் கனிமொழின்னு போகலாமே, ஏன் போகல? போயிருக்கலாமே. இன்னைக்கு எம்பி தான் அந்த அம்மா. மணிப்பூருக்கு பொங்கி எழுந்துச்சே, அங்கே போய் மணிப்பூரில் நான் பார்த்தேன், அந்த பெண்களெல்லாம் கத்திரி எழுதாங்க. பார்த்து போனேன்ல, போக வேண்டியதானே, கிளம்பி போக வேண்டியதானே. சரி, மணிப்பூரில் நடந்த ஒரு சம்பவத்துக்காக பிரதமர் மோடி பதவி விலக வேண்டும்னு இப்போ கூட இந்த அம்மா மம்தா சொல்லியிருக்கு. இப்போ நியாயமாக இந்த அம்மா சொல்லியிருக்கணும்ல, நான் பதவி விலகிறேன்னு சொல்லியிருக்கணும். நான் அவ்வளோ நியாயஸ்தான் இருந்தால் நீ பதவி விலகிறேன்னு சொல்லியிருக்கலாமே, நீ பதவி விலகி இருக்கலாமே. இன்னைக்கு சட்டம் இயற்றுறேன்னு சொல்கிற நீ, அன்னைக்கு இந்த மெடிக்கல் காலேஜில் நடந்த சம்பவம் வந்த உடனேவே உடனேவே நீங்கள் டீனை சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு டீனை நீங்கள் அரெஸ்ட் பண்ணி, நீங்கள் ஒரு ஆள் சம்மந்தமே இல்லாத ஒரு ஆள் மெடிக்கல் காலேஜினுடைய உள்ளா எல்லா இடத்துக்கும் ஒரு அக்சஸ் இருக்குது ஒரு ஆளுக்கு அப்படிங்கிறது எந்த விதத்தில் டாக்டர்களுக்கு, பெண் டாக்டர்களுக்கு பாதுகாப்பு தரும்? இன்னைக்கு பாருங்க, இந்த சம்பவம் நடந்து இந்த சம்பவத்துக்கு ஒரு சரியான ஒரு நடவடிக்கை அன்னைக்கே எடுக்காததுனால அதே போன்ற ஒரு சம்பவம் இந்த ச இந்த இங்கே வந்து தமிழகத்திலையும் அது மாதிரி ஒரு சம்பவம் நடப்பதற்கு ஒரு முயற்சி நடந்திருக்கிறது. ஒருத்தன் வந்து இதை இந்த சம்பவத்தை காமிச்சு இதே போல நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்கிறான் பெண் டாக்டர்களை. கைது செய்யப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப் எப்படிப்பட்ட ஒரு முன்னுதாரணத்தை இந்த மேற்கு வங்கம் ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
முன்னுதாரணமாக.
அப்போ இன்னைக்கு வந்து நான் சட்டம் இயற்றுவேன் அப்படின்னு சொல்லி இவ்வளோ நாளுக்கு அப்புறம் சொல்லி என்ன பிரயோஜனம் இருக்கு? நீங்க தானே பெண்களுக்கு நாங்கள் தான் பாதுகாவலர்கள் அப்படின்னு நீங்க சொல்லிக்கொள்றவை யாரும் ஏன் இதை வந்து செய்யவில்லை? அதனால இந்த பெண்களை நாங்கள் பாதுகாக்கிறோம், நாங்கள் தான் பெண்கள் நலனை போற்றுகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர்கள் எல்லாருமே வந்து அதுலேயும் கூட ஒரு அரசியல் மதம். இதே ஒரு நான் ஒன்று கேட்குறேன், இதே வந்து காஷ்மீரில் நடந்த அந்த பிரச்சனை, அஷீஃபா பிரச்சனை வந்தது. அப்போ எல்லாரும் இந்த நாடு முழுக்க சேவ் அசீஃபா அப்படின்னு போட்டாங்கல்ல, ஏன் அப்போ இந்த பெண்ணுக்கான ஜஸ்டிஸ் கிடைக்க வேண்டாமா? இந்த பெண் வந்து கொடூரமாக பாதிக்கப்படலையா? ஏன் அப்போ அந்த பெண் ஹிந்து என்பதால் அந்த பொண்ணு வந்து கொடூரமாக பாதிக்கப்பட்டால் அதை பற்றி கவலை இல்லையா? கேள்வி வருதா இல்லையா? அசீஃபாங்கிற அந்த பொண்ணுக்கு நடக்காத ஒரு சம்பவத்துக்கு நீங்கள் ஜஸ்டிஸ் அசீஃபா அப்படின்னு நீங்கள் போட்டீங்களா இல்லையா? நாடு முழுக்க நீங்கள் போட்டீங்களா இல்லையா? இன்றைய வரைக்கும் அந்த அசீஃபா சம்பவத்தை பேசி கொண்டிருக்கிறீர்களா இல்லையா? ஆனால் இன்னைக்கு கண்ணு முன்னாடி நடந்து இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கு, இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, ஆனால் ஏன் யாரும் இதற்காக நீங்கள் பேசவில்லை? அப்போ இன்னைக்கு அதை தான் சொல்கிறேன், ஒரு பெண் பலாத்காரம் செய்யப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டு என்ன வேணா நடந்திருந்தா நாட்டில், அதில் அரசியல், அதை அரசியலாக்குறது மட்டும்தான் இன்றைய எதிர்கட்சிகள் இருக்கின்றன தவிர அந்த பெண்களை பாதுகாக்கவோ இல்லை அவர்களுக்காகவோ இவர்கள் கிடையாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இந்த சம்பவம் உணர்த்தி கொண்டிருக்கிறது. பிணம் தின்னி கழுகுகள் அப்படின்னா இவங்களை தான் நம்ம சொல்லணும். அதுலேயும் கூட அரசியல் பார்க்கக்கூடிய பிணந்தின்னி கழுகுகள் இவர்கள்.